எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த ஹோலிஸ்டிக் டயட் குரூப், வணக்கம்.
வணக்கம்.
ஹோலிஸ்டிக் டயட் குரூப் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். பேசிக்காக வந்து முதல்ல வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து சாப்பிட்டுட்டு இருக்க, தண்ணி குடிச்சிட்டு இருக்க பழக்கத்தை வந்து கவனிக்கணும். ஏன்னா பெரும்பாலான விஷயங்களுக்கு, பெரும்பாலான உடல்நல பிரச்சனைகளுக்கு இந்த மூல காரணம் வந்து இதில் தான் இருக்கு. ஆனால் அதை பற்றி நிறைய பேர் ஃபோக்கஸ் பண்ணுறதில்ல. இந்த விஷயத்தை நம்ம கரெக்ட் பண்ணாலே பெரும்பாலான வியாதிகள் நம்ம வராமல் தடுக்க முடியும். அதுக்காக தான் வந்து லாஸ்ட் 3 நாளாக வந்து சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது, இதை கவனிக்க சொல்லியிருந்தோம். இப்போ வந்து நான் என்னென்ன ஷேர் பண்ணீங்களோ அதில் இருந்து சில சின்ன அப்சர்வேஷன் சொல்கிறேன், அதுக்கு என்ன அல்டர்னேட்டிவ் சொல்கிறேன். நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சாப்பிட்றப்ப மற்றவங்களோட பேசிட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும், அப்போ வாய் மூடி மெல்ல முடியலங்கிறது ஒரு இதுவாக சொல்லியிருந்தாங்க. அதுக்கு என்ன செய்யலைன்னா, பேசுறத நம்ம பேசாமல் இவ்வளோ நாளாக பேசிக்கிட்டே மற்றவங்களும் பேசிட்டே சாப்பிட்டு பழகிட்டோம். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, சாப்பிட்றப்ப வாயில் இருக்கப்ப எதுவும் பேசாமல் சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து என்ன வேணுமோ பேசிட்டு அடுத்து எடுத்து சாப்பிட்றோம். இந்த மெத்தட் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அடாப்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்டார்டிங் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் ஒரு 2-3 நாள் கொஞ்சம் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கடுத்து ஈஸியாக இருக்கும். இதை ஃபாலோ பண்ணணும். அடுத்து வந்து ஒரு சிலர் வந்து சாப்பிட்ட உடனே கொஞ்சம் தூக்கமாக வருது, டயர்டாக இருக்க மாதிரி இருக்குது, வயிறு பாரமாக இருக்குது, இதெல்லாம் சொல்லியிருந்தீங்க. இதுக்கு வந்து என்ன காரணம் அப்படின்னா, நம்ம சின்ன வயசுலேருந்து தப்பாக பழக்கிட்டாங்க. என்னென்னா, நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிடணும், அப்போ தான் நல்லா ஆரோக்கியமாக இருக்க முடியும் அப்படின்னு சின்ன வயசுலேருந்து திட்டி அடித்து நம்ம வயிறு முட்டை முட்டை சாப்பிட வச்சு பழக்கிட்டாங்க. நம்ம வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டோம் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம உடல் இயக்க ஆற்றல் வந்து 3 விதமாக நம்ம பிரிச்சுக்கலாம். செரிமான சக்தி, செரிமான இயக்கம், அடுத்து செரிமானமான இந்த கழிவுகளை வெளியேற்றுறது, அடுத்து வந்து நம்ம உடல் இயக்கத்துக்கு தேவையான சக்தி. இப்போ நம்ம வயிறு முட்டை சாப்பிட்டோம் அப்படின்னா செரிமானத்துக்கு அதிக அளவு எனர்ஜி தேவை. எனர்ஜி எப்படி கிடைக்கும்னா அதிக அளவு ரத்தம் வேணும். அப்போ இரைப்பைக்கு வந்து நம்ம உடலுக்கு தேவையான இப்போ ஒரு குறிப்பிட்ட அளவு எனர்ஜி வேணும்னா இந்த வயிற்றுக்கு வந்து செரிமானத்துக்கு நிறைய ரத்த ஓட்டம் போயிடும். அப்போ நமக்கு மூளைக்கு, நம்ம உடல் பாகங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ரத்தம் அதிகமாக கிடைக்காது. அதனால தான் வந்து நமக்கு கொஞ்சம் இந்த களைப்பாக இருக்கிறது, டயர்டாக இருக்கிறது, வயிறு பாரமாக இருக்கிறது, அதுதான். அதுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும்னா, சாப்பிட்றப்ப வயிறு முட்டை சாப்பிட்றத நிப்பாட்டணும். அதுக்கு பதில் உதாரணத்துக்கு ஒரு 5 இட்லி சாப்பிட்றோம். 5 இட்லி சாப்பிட்டா நல்லா வயிறு ஃபுல்லான திருப்தி இருக்கு அப்படின்னா, அடுத்த வாட்டி வந்து ஒரு 4 இட்லி சாப்பிடணும். இன்னும் 1 இட்லி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறப்ப நம்ம நிப்பாட்டிக்கணும். இப்ப இந்த மெத்தட் நம்ம ஃபாலோ பண்ணுறப்ப அந்த வயிறு பாரமாக இருக்கிறது, சாப்பிட்டோன்னே தூக்கம் வர்றது, இதை அவாய்ட் பண்ணலாம். அடுத்து நம்ம வேகமாக மெல்லுறதுக்கு வேகமாக மென்று சாப்பிட்றதுக்கு பதில் கொஞ்சம் மெதுவாக மென்று கவனமாக மென்று சாப்பிட்டாலே அந்த வயிற்றுக்கு செரிமானத்துக்கான எனர்ஜி கம்மியாக இருந்தால் போதும். அப்போ நமக்கு ரத்த ஓட்டம் வந்து மற்ற இயக்க சக்திக்கு நிறைய ரத்தம் கிடைக்கும். அதனால நம்ம அந்த டே டு டே ஆக்டிவிட்டிஸ் வந்து ஆக்டிவாக கொண்டு போகிறதுக்கு இது உதவியாக இருக்கும். மற்றபடி இந்த பழக்கத்தில் நீங்கள் ஏதாச்சும் கவனிச்சிருக்கீங்களா? என்ன ஏதாச்சும் நீங்கள் தப்பு பண்ணுறதை ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்க.
நான் சொல்லுவாங்க சார்.
சொல்லுங்க.
தண்ணி ஆனா நான் குடிக்க மாட்டேங்க சார். அது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சுது அது.
ம்.
உணவிடை நீர் பருகக்கூடாது, முன்னும் பின்னும் இது பண்ணக்கூடாதுன்றது அது பேசிக்கிட்டு சாப்பிட்றதும் இல்லைங்க சார். நீங்க சொன்ன மாதிரி நான் காலையிலயும் நைட்லயும் அரை வயிற்றுக்கு சாப்பிடுவாங்க சார். மத்தியானம் வந்துட்டு இந்த காய் சாதத்தை கம்மியாக தான், காய் கொஞ்சம் தான் சாப்பிடுவோம். அது சாப்பிட்றது கொஞ்சம் வயிறு நிறைந்த உணர்வா இருக்கு. ஆனா அப்ப எனக்கு மத்தியானத்துலலாம் தூக்கம் வர்றது கிடையாது.
ம்.
இரவுல வந்து கொஞ்சம் சாப்பிட்டா கூட எனக்கு தூக்கம் வருது. அதனால நைட்டு வந்து இப்போ நான் பழம் இல்லைன்னா வேற தேங்காய் அந்த மாதிரி ஏதாவது எடுத்துட்டு விட்டுறேங்க சார்.
ம்.
ரொம்ப பசிச்சுதுன்னா எடுத்துக்கும் போது மட்டும் உடனே தூக்கம் வந்து சரி பரவாயில்லன்னு சாப்பிட்டு தூங்கிறதுங்க சார்.
சரி.
அது இப்பதாங்க சார் ஒரு 2-3 வருஷமா அப்படி இருக்குதுங்க சார்.
ஓ. ஓகே. நீங்க ஓகே.
இரவு உணவு மட்டும்.
அதே மாதிரி நீங்க நைட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடியே தூக்கம் வருதுன்னு சொல்லியிருந்தீங்களா?
இல்லைங்க சார், சாப்பிட்றதுக்கு முன்னாடி எனக்கு தூக்கம் கிடையாதுங்க சார்.
ஓகே.
சாப்பிட்ட உடனே கை கூட அலம்ப முடியாம தூக்கம் வந்துருங்க சார் சில நாள்.
ஓகே, ஓகே. ம், ம்.
அது அது ஆனா நான் 4:30க்கு எழுந்துறேங்க சார். எனக்கு கரெக்டான தூக்கம் தான் வருது.
ஓகே.
வேலை நிமித்தமா திரும்ப நம்ம 9:30 10 மணி ஆக்கிறதுனால தான் அது 4:30க்கு முழிப்பு வந்துன்னா 7:30 8 மணிக்கு தூக்கம் வருது. நல்ல இதுதான். அதை நம்ம கண்ட்ரோல் பண்றது வந்து இதாகுதுங்க சார்.
ம். நீங்க வேணா கொஞ்சம் டின்னர் கொஞ்சம் முன்னாடி எடுத்துக்க பாருங்க. அப்ப வந்து நீங்க சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வேலையெல்லாம் சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சுட்டு தூங்குறதுக்கு கரெக்டா இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி நீங்க பிளான் பண்ணுங்க.
சரிங்க. ஆனா எனக்கு இப்ப நான் வந்து எனக்கு சாப்பாடு வேணான்னு முடிவு பண்ணியிருக்கேங்க சார்.
ஓகேங்களா?
பழம் இல்லைன்னா தேங்காய் இந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கலாம்னு ரொம்ப நாளாவே அப்படிதான் செஞ்சுட்டு இருக்கேன்.
ம். எடுத்துக்கலாம். ஓகே.
ம். தேங்காய் சாப்பிட்டுக்கலாமாங்க சார்
எடுத்துக்கலாம்.
இரவுல?
எடுத்துக்கலாம்.
ஓகேங்க சார். ம்.
அப்புறம் இது தோல் சுருக்கம் அது என்னங்க சார் செய்யறது?
தோல் சுருக்கத்துக்கு வந்து நம்ம பயிற்சியில வந்து காய்கறி குளியல் ஒண்ணு இருக்கும். அது நீங்க ஃபாலோ பண்ணலாம்.
சரிங்க சார்.
அடுத்து வந்து இந்த எலுமிச்சை ஜூஸ், நம்ம கோவக்காய் ப்ளஸ் எலுமிச்சை ஜூஸ் எடுத்து சேர்த்து குடிக்கிறப்ப அந்த தோல் சுருக்கமெல்லாம் கொஞ்சம் போகும்.
ம். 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 குடிக்கிறதுக்காங்க சார். உள்ளுக்கு எடுத்துக்க சொல்றீங்களாங்க சார்?
ஆமா, குடிக்கிறது. ஆமா, ஆமா.
அந்த லோ ப்ரெஷரா இருக்காங்க சார், அது எலுமிச்சைக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க சார்?
இல்ல, நீங்க ப்ரெஷருக்கும் அதுக்கும் நீங்க குழப்பிக்க வேண்டியதில்ல. லோ ப்ரெஷர் இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒண்ணு ரத்தத்தோட அளவு கம்மியா இருக்கும்.
சரிங்க சார்.
இல்ல ரத்தத்துல கழிவுகள் அதிகமா இருக்கும்.
ம்.
அதனால தான் அந்த லோ ப்ரெஷர்ங்கிற சிம்டம்ஸ் இருக்கும்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார். ம்.
நம்ம இந்த கழிவு நீக்க பயிற்சியெல்லாம் ஃபாலோ பண்ணப்ப பேதி எடுத்தப்பயே உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கணும்.
ஆ.
முன்னாடி கொஞ்சம் லோவா இருந்ததெல்லாம் இப்போ கொஞ்சம் நார்மல் ஆயிருக்கும்.
ஆ.
கொஞ்சம் ஆக்டிவா இருந்திருக்கும்.
ஆமாங்க சார்.
ஏன்னா அந்த கழிவுகள் நீங்க நீங்க நம்ம உடம்பு கொஞ்சம் எனர்ஜெட்டிக்கா ஆகும்.
ஆ. ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
ஓகேங்களா?
Thanks sir. Thanks.
Okay.
இப்போ நான் அடுத்த கழிவு நீக்க பயிற்சி தாங்க சார், ஞாயிற்றுக்கிழமை தாங்க சார் வர்றேன். ஞாயிறு தான் எனக்கு டைம் இருக்குது.
ஓகே.
அதான் அன்னைக்கு தான் எடுத்துக்க போகிறேன்.
சரி. ஓகே.
உப்பு நீரே எடுத்துக்கலாமா சார், இல்லை கடுக்காய் பவுடர் எடுத்துக்குவாங்க?
உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ எடுத்துக்கோங்க. உங்க விருப்பம் தான்.
ஓகேங்க சார். Thanks.
ஓகே. ஓகே. மற்றவங்க உங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணீங்களா? ஏதாச்சும் டவுட் இருக்கா அந்த டாஸ்க்ல?
அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம் சார். சொல்லுங்க.
என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா, இல்ல நான் வந்து சின்ன வயசுல இருந்தே கொஞ்சம் வேகமா ரொம்ப மென்று சாப்பிடாம அப்படியே பழகிட்டதுனால தான் நிறைய ப்ராப்ளம்ஸ்ன்னு எனக்கு நான் நினைக்கிறேன்.
ம்.
இப்போ அதுதான் எனக்கு வந்து அதிக நேரம் மென்று சாப்பிடுறது எனக்கு ஒரு பெரிய கஷ்டமான டாஸ்காவே இருக்கு.
ம்.
அப்படியே ஸ்பீடாவே விழுங்கிடுறேன்.
ஆமா.
அதுதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. மற்றபடி தண்ணி கூட கொஞ்சம் வாயில வச்சு மெதுவா விழுங்குவேன்.
ம்.
சாப்பாடு ஒரு 5-6 டைம் தான் மெல்லுறேன். அதுக்கு மேல எனக்கு மெல்றதுக்கு இதாக முடியல.
ஓகே. ஓகே. இப்போ நீங்க என்ன செய்றீங்கன்னா, இப்போ ஒரு 4 வாட்டி 5 வாட்டி மென்று சாப்பிட்றீங்க, முழுசா அரைக்காம உள்ள போகுதுங்கிற ஃபீல் ஆகுது அப்படின்னா, அடுத்த 2-3 நாளைக்கு வந்து எக்ஸ்ட்ராவா 2 தடவை மட்டும் மெல்லணும்.
ஆ. ஆ.
ஒரு 8 வாட்டி மட்டும் மெல்லணும்.
ஆ.
அது மாதிரி நீங்களே கணக்கு வச்சுக்கோங்க. ஓகேங்களா?
ஓகே.
அதுக்கு அந்த 2-3 நாள் பழகுனதுக்கு அப்புறமா அடுத்த 2-3 நாளைக்கு 10 வாட்டி மெல்லணும்.
ஓகே.
அதாவது 10 வாட்டி ஒரு கவுண்ட் ரெஃபரன்ஸ் தான். நல்லா மென்னுடுச்சு, நல்லா மென்னுட்டோம் அப்படிங்கிற ஃபீல் உங்களுக்கு தெரியும். அப்ப அந்த அளவுக்கு நீங்க மென்னுட்டு சாப்பிட்டா போதும்.
ஆ.
ஏன்னா வந்து ஒவ்வொரு சாப்பாடுக்குமே வந்து அந்த கவுண்ட் எல்லாம் மாறும். சப்பாத்திக்கு வந்து 20 தடவை மென்னா கூட முழுசா ஆகாது. அதனால நம்ம கவுண்ட்
ம்.
ம்.
வந்து எக்ஸாக்டா வச்சுக்க வேணாம். அந்த உணர்வு தெரியணும் நமக்கு, சாப்பாடு இரைப்பைக்கு போறப்ப நல்லா அரைச்சி போகுதா, அந்த ஃபீல் ஆகுற அளவுக்கு நீங்க ஃபீல் சாப்பிட்ற அளவுக்கு ஸ்லோவா கொஞ்சம் கொஞ்சமா கவுண்ட் அதிகம் பண்ணுங்க.
ம்.
ம். ஓகேங்க.
ஓகேங்களா?
இன்னொரு டவுட்டுண்ணா. இது சப்பாத்தி பூரி இது சாப்பிடுறது வந்து நல்லதா இல்லைன்னா அது ஏதாவது பெனிஃபிட் உண்டா இல்லைன்னா சாப்பிடக்கூடாதாண்ணா?
சொல்லுங்க. இல்லை, அது உணவு தானே, அதெல்லாம் எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஆ ஓகே ஓகேங்க.
நம்ம தினமும் சப்பாத்தி, தினமும் பூரி அப்படிங்கிறப்ப தான் அது ஏதாவது இதுவாகும்.
ம்.
நம்ம அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, நார்த் இந்தியாலாம் பார்த்தீங்கன்னா, தினமே சப்பாத்தி தான் சாப்பிடுவாங்க. அதனால அது ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை.
ஆ.
நம்ம வந்து இப்போ பூரி வந்து நம்ம செக்கு எண்ணெயில் ஆட்டின வீட்டில் செஞ்ச பூரி அப்படிங்கிறப்ப பிரச்சனை இல்லை. ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ரீஃபைண்ட் ஆயில் ப்ளஸ் அதை திரும்ப ஒரே எண்ணெய் திரும்ப திரும்ப யூஸ் பண்ணி பண்ணுறப்ப அதெல்லாம் வந்து நமக்கு எப்பயாச்சும் ஒரு வாட்டி சாப்பிட்றப்ப பிரச்சனை இல்லை. அது அடிக்கடி சாப்பிட்றப்ப கொஞ்சம் பிரச்சனை தான்.
ஆ ஓகே. நான் எப்பவாச்சும் தான் சாப்பிடுறது. ஆனா அந்த பூரி சாப்பிட்டனால வந்து எதுகழிச்சுட்டு தான் இருக்கும்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உடனே டைஜஷன் ஆகாது.
அதான் இது வந்து என்னன்னா நீங்கள் சாப்பிட்ற பழக்கம் தான். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பூரி சாப்பிட்றப்ப நான் சொன்ன மெத்தடில் பொறுமையாக சாப்பிடுங்க. அப்போ உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்.
ஆ.
கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா அரைச்சி உள்ளே போகிற மாதிரி போயிடுச்சு அப்படின்னா அந்த எதுக்களிக்கிற சென்ஸே இருக்காது.
ஆ ஓகேங்க.
அதே மாதிரி வயிறு ஃபுல்லாக சாப்பிடணுன்ட்டு இல்லாமல் கொஞ்சம் இன்னும் ஒரு 2 பூரி சாப்பிட்டா, இன்னும் ஒரு பூரி சாப்பிட்டா வயிறு ஃபுல்லாகும் அப்படின்னு திருப்தி இருக்கப்ப கொஞ்சம் முன்னாடியே நிப்பாட்டிடுங்க.
ஆ ஓகேங்க.
ஓகேங்களா? பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆ okay, thank you.
Okay sir.
அதான் அது ரொம்ப மென்னு சாப்பிட முடியல சார். ரொம்ப ட்ரை பண்றேன் சார். ஆனா டக்கு டக்குன்னு முழுங்கிடுறேன் மறந்து போயிட்டு.
ம்.
அதான் நல்லா மென்னு சாப்பிட முடியல. அதான் எனர்ஜி இல்லை அப்படின்னு சொன்னேன்.
ம்.
அதான் வெயில்ல கொஞ்சம் நிக்க சொன்னீங்க.
ஆமாம்.
இன்னைக்கு நின்னேன். அதான் டெய்லி நின்னேன் நல்லா நிக்கிறேன்.
ஓகே.
அடுத்தது பேதிக்கு வந்து இந்த சண்டே எடுக்கிறேன்.
Okay okay.
ம்.
இப்போ நீங்கள் உங்களுக்கும் அதே தான்.
ஆ.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு 3 வாட்டி மென்று 4 வாட்டி மென்று சாப்பிட்றீங்க அப்படின்னா அடுத்து ஒரு
அதான் அது ஞாபகமே இருக்க மாட்டேங்குது. அது பசி அதிகமா இருக்கும்போது டக்குன்னு முழுங்கிடுறோம். அதான் அது கடகடன்னு சாப்பிட்டே பழக்கமாயிடுச்சு.
ம்.
அது இனி பிராக்டிஸ்ல தான் சார் கொண்டு வரணும்.
ம். ஹலோ. இப்போ என்ன சொன்னேன்னா, இப்போ 3 வாட்டி 4 வாட்டி மென்று சாப்பிட்றீங்க அப்படின்னா அடுத்து ஒரு 2 நாளைக்கு 2-3 நாளைக்கு கவுண்ட் சிம்பிளா ஒரு 2 வாட்டி எக்ஸ்ட்ரா மெல்லதுக்கு கணக்கு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வாய் சாப்பாடும் வந்து ஒரு 6 வாட்டி மெல்லணும் அப்படின்ட்டு. அடுத்து ஒரு 3 நாள் ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கடுத்து 8 வாட்டி. நீங்கள் சாப்பிட்டு உள்ள போகிறப்ப கொஞ்சம் அரைச்சி உள்ள போகிற மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி சாப்பிடுங்க. ஓகேங்களா? ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு அப்டேட் சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. ஓகே. வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா? இல்லை இது சம்மந்தமாக ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுறீங்களா? ஃபர்ஸ்ட் டாஸ்க் சம்மந்தமாக?
ஒரு சந்தேகங்க சார்.
ஆ சொல்லுங்க.
நான் 11 மணிக்கு ஸ்கூல்ல காஃபி ரொம்ப வருஷமா விட்டுருந்தாங்க சார். இப்போ ஒரு 5, 6 மாசமா குடிச்சிட்டு இருக்காங்க சார்.
ம்.
காஃபிக்கு பதிலா வேற என்னங்க சார், அதாவது சோர்வா தூக்கம் வராம இருக்கிறதுக்காக தான் அதை எடுத்துக்கிறேன்.
ம்.
அது பால் வேற எந்த நேரமும் சேர்த்துக்கிறது கிடையாது. அந்த ஒரு தடவை மட்டும்தான் சின்ன கப்பில் தான் கொஞ்சம் தான் எடுத்துக்கிறோம். அது எடுத்துக்கலாமா?
ம்.
நாட்டு சர்க்கரை போட்டு டிகாஷன் வீட்டில் போட்டு தான் இது பண்றது. அது எடுத்துக்கலாம் இல்லைங்க?
ஆ நீங்க முடிஞ்ச அளவு வேற அல்டர்னேட்டிவ் ஆப்ஷன் வந்து ஹெர்பல் டீ, சுக்குமல்லி காப்பி, சூப்பு இந்த மாதிரி ஏதாவது ஃப்ளாஸ்க்ல செஞ்சு எடுத்துட்டு போயிடுங்க. இது வந்து ஹெல்த்தியா இருக்கும்.
சரிங்க சார்.
நமக்கு எனர்ஜெட்டிக்காவும் இருக்கும் அது. ஓகேங்களா?
சரிங்க சார்.
இந்த மெத்தட் நீங்க ட்ரை பண்ணி
பால் சேர்க்காம இருந்துக்கலாமாங்க சார்?
ஆ பால் சேர்க்காம இது பண்ணிக்கலாம். ஏன்னா பிளாக் காஃபி அந்த மாதிரி கூட எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான்.
சரி. ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
ஓகேங்களா?
ரெகுலராகவே பிளாக் காஃபி எடுத்துக்கலாமாங்க சார்?
எடுத்துக்கலாம். ஒரு கப் ஒரு நாளைக்கு ஒரு கப் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகேங்க சார்.
நம்ம பால், வெள்ளை சர்க்கரை இதெல்லாம் சேர்த்து செய்யறப்ப தான் அதோட நல்ல குணமெல்லாம் போயிடுது.
Thanks.
பிளாக் காஃபி, பிளாக் டீ எல்லாம் தாராளமாக எடுத்துக்கலாம்.
நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து.
எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை கலந்து.
ஓகேங்க சார்.
ஓகே. நம்ம அடுத்த டாஸ்க் என்னன்னு நம்ம இப்போ சுருக்கமாக சொல்லிடுறேன். அதுக்கு அப்புறமா நான் குரூப்பில் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து எப்படி சாப்பிட்றது தண்ணி குடிக்க கவனிக்க சொல்லியிருந்தேன். இப்போ வந்து அடுத்த 2 நாள் வந்து நம்ம என்ன செய்யணும், அதை சரி பண்ணணும். முதல்ல எப்படி சாப்பிடணும்னு சொன்னோம். ஃபர்ஸ்ட் வந்து பசி எடுத்தால் தான் சாப்பிடணும். பசி எடுக்காமல் சாப்பிடக்கூடாது. ஆனால் டைம் வருது, அந்த டைம் வந்து சாப்பிட்ற நேரம் வந்து பசி இல்லை. அந்த சமயத்தில் நீங்கள் என்ன செய்யலைன்னா தண்ணி குடிச்சிக்கலாம், இல்லை ஃப்ரூட்ஸு, ஜூஸு, இளநீ இந்த மாதிரி லிக்விடாக வேணால் எடுத்துக்கலாம். இல்லை அதே மாதிரி பசி இருக்குது ஆனால் சாப்பிட முடியாத சுச்சுவேஷன், அப்போ வந்து நீங்கள் வாழைப்பழம், பேரிச்சம்பழம், இல்லை நட்ஸு இந்த மாதிரி, இல்லை லட்டு இந்த மாதிரி, அதாவது சிறுதானிய லட்டு, இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டு, ஸ்நாக்ஸு அதை நீங்கள் ரெடியாக வச்சுக்கிட்டு சாப்பாடு இப்போ வந்து 1 மணிக்கு சாப்பிட போகிறோம், ஆனால் 12:30க்கே பசிக்குதுங்கிறப்ப இந்த மாதிரி ஸ்நாக்ஸ், ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு, பழங்கள் இதை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அப்போ கொஞ்சம் நேரம் நம்ம பசியை தள்ளி போடலாம். இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து எப்படி சாப்பிடணும்னு சொல்லிட்டேன், எவ்வளோ சாப்பிடணும், நம்ம இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டா வயிறு திருப்தியாக இருக்குங்கிற நினைப்பு வர்றப்ப கொஞ்சம் முன்னாடியே நிப்பாட்டிக்கணும். சாப்பிட்டு முடித்த உடனே நமக்கு வயிறு பாரமாக இருக்க தெரியக்கூடாது, ஹெவியாக இருக்கக்கூடாது, தூக்கம் வரக்கூடாது. நமக்கு சாப்பாட்டுலேருந்து எனர்ஜி வந்தால் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கணும், அந்த ஃபீல் இருக்கணும். அப்படி வருது அப்படின்னா தான் நம்ம கரெக்டாக சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கணும்.
தண்ணி குடிக்கிறது, சாப்பிட்றப்ப தண்ணி குடிக்கக்கூடாது. சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி, சாப்பிட்றதுக்கு அப்புறம் அரை மணி நேரம். இது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண வேணாம். ஒரு சில சாப்பாடுலாம் சாப்பிட்றப்ப ஆட்டோமேட்டிக்காக தண்ணி குடிக்கிற மாதிரி வரும். அப்போ நீங்கள் சும்மா ஒரு மடக்கு 2 மடக்கு அவ்வளோதான். அந்த மாதிரி லைட்டாக வச்சுக்கோங்க, அதிகமாக குடிக்க வேணாம். தண்ணி வந்து நல்லா சப்பி வாயில் வச்சு பொறுமையாக தான் குடிக்கணும். தாகம் எடுக்கிறப்பெல்லாம் தண்ணி குடிங்க, அது வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும். வேகமாக குடிக்கக்கூடாது. வாயில் வச்சிருந்து ஒவ்வொரு முடிஞ்சால் ஒரு 20 செகண்ட் வச்சிருந்து பொறுமையாக குடிங்க. அது ரொம்ப உடம்புக்கு தேவையான நீர் சத்து முழுசாக அதை எடுத்து கொடுக்கும். குறைஞ்ச கம்மியாக தண்ணி குடிச்சா போதும், உடம்புக்கு தேவையான நீர் சத்து அதுலேருந்து எடுத்துக்கும். இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம காலையில் எந்திரிச்சோன்னா நைட்டு வந்து மூலிகை பல்பொடி வச்சு பல் விளக்குறது, ஆயில் புல்லிங் பண்ணுறது, மசாஜ் பண்ணுறது, இதுதான் வந்து அடுத்து வர டாஸ்க்கு. என்ன செய்யணும், நம்ம மூலிகை பல்பொடியை வந்து வாயில் வச்சிருந்து எச்சில் ஊறும். அந்த எச்சில் ஊற ஊற அதை ஒரு நிமிஷம் அப்படியே வச்சிருந்து அந்த எச்சிலை வச்சு நல்லா கொப்பளிக்கணும். வாய் ஃபுல்லாக கொப்பளிச்சுட்டு அதுக்கப்புறமா ப்ரஷ் வச்சு இல்லை விரல் வச்சு அப்படியே பல் விளக்கிக்கலாம். மூலிகை பல்பொடி வந்து நம்ம நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம், இல்லை நம்மளே வீட்டில் கூட செஞ்சுக்கலாம். சிம்பிளாக கடுக்காப்பொடி, திரிபலா சூரணம் இதை கூட வச்சு நம்ம பல்பொடி இது பண்ணிக்கலாம். நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அப்புறமா பல்லு விளக்கி முடிச்சுட்டு ஆயில் புல்லிங் பண்ணணும். ஆயில் புல்லிங் வந்து நல்லெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய் வச்சு சும்மா ஒரு 1.5 ஸ்பூன், ரொம்ப வாய் ஃபுல்லாக எடுத்துக்கக்கூடாது, நல்லா கொப்பளிக்கிறதுக்கு வசதியாக இருக்கணும். அதை வச்சு கொஞ்சமாக எடுத்து நல்லா கொப்பளிச்சுட்டு துப்பணும். அதை வந்து சிங்கில் அந்த மாதிரி தான் துப்பணும். செடி மரம் இதுக்கு பக்கத்தில் துப்பக்கூடாது. இதை கொப்பளிக்கிறப்ப நிறைய பேர்த்துக்கு கண்ணமெல்லாம் வலிக்கும். நம்ம தொடர்ந்து கொப்பளிச்சோன்னா அப்படி வலிக்கும். அதனால நம்ம என்ன செய்யணும், லைட்டாக ஒரு 4 வாட்டி கொஞ்சம் கொப்பளிச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் கேப் விட்டுட்டு கொஞ்சம் கொப்பளிச்சுட்டு நம்ம கேப் விட்டு கேப் விட்டு பண்ணோம் அப்படின்னா அதிக நேரம் நம்ம வாய் கொப்பளிக்க முடியும். இதை பண்ணிட்டு மசாஜ் பண்ணணும். பல்லு இப்போ வந்து இதுதான் பல்லு, இது ஈரனா இங்கே கீழேருந்து மேலே இப்படி மசாஜ் பண்ணணும் நம்ம. அதே மாதிரி மேலேருந்து கீழே இப்படி இப்படி மசாஜ் பண்ணுறப்ப வந்து அந்த ஈருக்கு உள்ள கழிவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரும். ஒரு சிலருக்கு ரத்தம் கூட லைட்டாக வரும். அது எல்லாமே கெட்ட ரத்தம் தான், கவலைப்பட வேண்டியதில்லை. அதெல்லாம் போன உடனே பார்த்தீங்கன்னா அந்த கம்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும். நமக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பல்லு ஸ்ட்ராங்காக இருக்க நம்மளால ஃபீல் பண்ண முடியும். ஓகேங்களா? இதெல்லாம் வர்ற டாஸ்க்கு. மற்றபடி வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கேளுங்க. வேறு எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ண பண்ணுங்க.
உணவு பத்தி இல்லாம திரும்ப நீங்க சொல்வீங்க தானங்க சார், என்ன எடுத்துக்கலாம், எப்படி எடுத்துக்கலாம், ஒரே மாதிரி உணவு இல்லாம.
பின் டாஸ்க்ல வருமாங்க சார் அது?
ஆ ஓகே. டாஸ்க்ல வந்து கொஞ்சம் இயற்கை உணவு ஒரு சில சிம்பிளான வெரைட்டிஸ் சொல்லுவேன். அத வந்து நீங்க வீக்லி வந்து 2, 3 தடவ மாத்தி மாத்தி எடுத்துக்கிட்டீங்கனாலே போதும்.
சரிங்க சார்.
மத்தபடி ரெகுலரா சமைச்சு சாப்பிடுற சாப்பாடு ஓகே.
ஆ சரிங்க சார்.
நம்ம சாப்பாட்டுல வந்து கொஞ்சம் இயற்கையான, அதாவது பழங்கள் இதெல்லாம் ஒரு 30, 40% இருக்க மாரி பார்த்துக்கிட்டோம்.
ம்.
அதாவது ஹெல்த் வைஸ் இப்ப ஹெல்த் வந்து நம்ம ரொம்ப வீக்கா இருக்கோம் அப்படின்னா, நெறைய ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கணும், நெறைய காய்கறிகள் எடுத்துக்கணும்.
சரிங்க சார். ஆ. ஆ ஓகேங்க சார். ம்.
இல்ல நம்ம ஹெல்த்தியா தான் இருக்கோம்.
ஆ.
அத மெயின்டெயின் பண்ணுங்கிறப்ப, சும்மா கொஞ்சமா பழங்கள் எடுத்துக்கிட்டு ரெகுலரான சாப்பாடு முக்காவாசி இந்த மாரி நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகேங்க சார்.
ஓகே. ஓகே. வேற ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா?
அந்த கஞ்சியெல்லாம் ரெகுலரா எடுத்துக்கிறோமே, அது ஒத்துக்கிடுச்சுன்னா எடுத்துக்கலாமோங்க சார்?
ஆ சொல்லுங்க. எதுங்க?
காலை உணவா? காலை உணவா?
என்னது?
சத்து மாவு கஞ்சி ஒரு டம்ளர் அந்த மாதிரி எடுத்துக்கிறோமேங்க சார்.
எடுத்துக்கலாம். அதாவது உங்களுக்கு சாப்பிடுறப்ப புடிச்சு சாப்பிடுறீங்க, டேஸ்ட்டும் உங்க உடம்புக்கு பிடிக்குது அப்படிங்கிறப்ப எடுத்துக்கலாம். அதாவது கண்டிப்பா அது சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லது அப்படின்ட்டு அது பிடிக்காம சாப்பிடக்கூடாது.
ஓகேங்க. ஓகேங்க சார்.
ஓகேங்களா?
அண்ணா ஒரு டவுட்டுண்ணா.
ஆ சொல்லுங்க.
அண்ணா என்னன்னா வந்து நாட்டு காய்கறி எல்லாம் ஒன்றும் இங்கே அங்க இருக்கிற ஏரியால கிடைக்காதண்ணா.
ம்.
இப்போ நீங்க கோவக்காய் கொத்தவரங்காய் ஜூஸ் எல்லாம் குடிக்க சொன்னீங்களா?
ம்.
அப்போ வந்து எப்படி அண்ணா அதை எடுத்துக்கலாமா?
முடிஞ்ச அளவு நாட்டு காய்கறிகள் எங்க கிடைக்குமோ அதை பார்த்து எடுத்துங்க. ஓகேங்களா? கிடைக்காத பட்சத்துல வந்து என்ன காய்கறி இருக்கோ, ஏன்னா நாட்டு காய்கறி தான் நமக்கு முழுமையான மருத்துவ குணம் இருக்கும். அதனால முடிஞ்ச அளவு அதுக்கே ட்ரை பண்ணுங்க.
ஆ.
தேடி பாருங்க. சொல்லி வச்சு, அதாவது ஒரு சில கடையில சொல்லி வச்சா கூட வாங்கி வைப்பாங்க. நம்ம கூட நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஓகே.
இல்ல நீங்க வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில வச்சு 2, 3 நாள் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது வாரத்துல 2 நாள் அங்க கொஞ்சம் லாங் எங்க கிடைக்குமோ அங்க போய் வாங்கிட்டு வர மாதிரி கூட பிளான் பண்ணிக்கோங்க.
ஆ ஓகேங்க. இங்க ஃபுல்லுமே வந்து திருநெல்வேலி சைட்ல இருந்து திண்டுக்கல் அந்த பக்கம் இருந்து தான் காய்கறி எல்லாம் இங்க வரும். இங்க வந்து காய்கறி விவசாயமே கிடையாது.
ம், ம்.
இங்க கத்திரிக்காய் அந்த மாதிரி தான் இருக்கு விவசாயம்.
ம்.
மத்தபடி காய்கறிகள் எல்லாமே இங்க கிடையாது. எல்லாம் வெளியூர்ல இருந்து இங்க வர்றதுதான்.
ம். ஓகே.
அப்ப அது வந்து நாட்டு காய்கறியானே தெரியாது. இந்த மாதிரி அதான் கேட்டேன்.
ம். ஓகே. அதுமாதிரி எல்லா காய்கறியும் வந்து ஆம், கல்லுப்பு, மஞ்சத்தூள் கலந்த வெது வெதுப்பான தண்ணியில கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு யூஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஆர்கானிக்கா சுத்தமா கெமிக்கல் போடாம வந்திருக்குன்னு அப்படின்னா நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு எப்படி வருதுன்னு தெரியல அப்படிங்கிறப்ப இந்த மெத்தட்ல ஃபாலோ பண்றப்ப அதில் இருக்க கெமிக்கல்ஸ் எல்லாம், ஏன்னா நம்ம சமைக்காம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறப்ப சமைக்கிறப்ப அது கொஞ்சம் கொதிக்க வைக்கிறப்ப அது ப்ராசஸ்ல வந்து அதோட பாதிப்பு அதிகம் இருக்காது.
ஆ.
ஆனா அது நம்ம சமைக்காம எடுத்துக்கிறோங்கிறப்ப இந்த மெத்தட்ல அதில் இருக்க கெமிக்கல்ஸோட பாதிப்பை நம்ம நீக்கலாம்.
ஓகேங்க.
ஓகே.
சரிங்க. Thanks.
Okay. Okay. வேறு யாராவது ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா சொல்லுங்கள். அது மாதிரி பழைய குரூப்லேருந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க, நீங்களும் டாஸ்க்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். வீக்லி ஒன்ஸ் அப்டேட் பண்ணுங்கள். என்னென்ன ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, என்னென்ன ஃபாலோ பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னு அப்டேட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் பார்த்துட்டு என்னென்ன சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்ல முடியும். ஓகேங்களா? ஓகே, நம்ம மீட்டிங்கை முடிச்சுக்கலாம். ஆரோக்கியமாக வாழ்வோம், இந்த உலகை ஆரோக்கியமாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.